Hello friends, welcome to our channel. என்னடா எப்போவுமே கார்ட்டூன்ஸ் வச்சு பேசுகிற இவங்க இன்றைக்கி ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் வச்சு தான் நம்ம ஒரு வீ எப்போவுமே வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். மேலே ஓடுது பாருங்கள் நம்ம வீடியோஸு. இதெல்லாம் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் உங்களுக்குலாம் தெரியுமா? மேக்ஸிமம் தெரியும், பட் தெரியாத ஒரு சில பேருக்காக தான் இந்த வீடியோ. நம்மக்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த வீடியோஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். கொஞ்சம் தெரியாதவங்க பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த நம்ம வந்து இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாம் எந்த வீ ஆப்பில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆப் லோட் ஆகிட்டுருக்கு. சைடில் அது எந்த ஆப் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன். Tween craft cartoon video maker. Turn பண்ணிக்கோங்க கொஞ்சம். ஓகே, ஆப் லோட் ஆகட்டும். உங்களுக்கு நல்லா வந்து கதை எழுத தெரியும், அப் வீட்டிலே இருக்கோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஆப் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஷார்ட்ஸ் பண்ணுறோமா, வீடியோஸ் பண்ணுறோமா, இல்லை காமிக்ஸ்க்கு ஏதாச்சும் பண்ணுறோமா, அது மாதிரி ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கணும். இப்போது நான் ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே போய்க்கிறேன். நிறைய வீடியோஸ் அவங்களே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ரீக்ரியேட் பண்ணி டைலாக்ஸ் ஆட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், இல்லை நம்மளாவே ஓன் சீன்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ க்ரியேட் your own scene கொடுத்துட்டேன். எக்ஸாம்பிள் அதுக்கு வந்து நான் இப்போது ஏதாச்சும் ஒரு பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த பேக்யார்ட் பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணி நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே லோட் ஆகும். இப்போ என்ன கேரக்டர்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஆக்சுவலாக இங்கே ஸ்டார் தெரியுறதெல்லாம் நம்மளால் ஆட் பண்ண முடியாது. இதுக்கு நமக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். சப்ஸ்கிரிப்ஷன் பேஸ்டு ஆப் தான் இது. எந்த கார்ட்டூன்ஸ் வேணும் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரீயாக இருக்க ஒன்று செலக்ட் பண்ணிக்கிறேன், because என்னோடய சப்ஸ்கிரிப்ஷன் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதில் ஏதாச்சும் ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதில் கேரக்டர் கூட க்ரியேட் பண்ணலாம் நமக்கு தேவையானது. இப்போ க்ரியேட் கேரக்டர் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நமக்கு எந்த ஐப்ரோ ஷேப்பு, எந்த ட்ரெஸ் அவங்க வியர் பண்ணணும், எந்த கேரக்டர் அப்படின்னு சூஸ் பண்ணி நம்மளாவே ஒரு புது கேரக்டர் க்ரியேட் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி இருக்க சீனை கூட ரீக்ரியேட் பண்ணலாம், மியூசிக்ஸ் இல்லை வாய்ஸ் ஆட் பண்ணி. இப்போது நம்ம வந்து லேண்ட்ஸ்கேப் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். முன்னாடி போர்ட்ரேட்க்கு பார்த்தோம், இப்போ லேண்ட்ஸ்கேப்க்கு பார்ப்போம். லேண்ட்ஸ்கேப்பில் தான் வீடியோஸ் க்ரியேட் பண்ணுறதெல்லாம் வரும். போர்ட்ரேட் அப்படின்றது ஷார்ட்ஸாக வரும். இப்போது லேண்ட்ஸ்கேப்பில் ஏதாச்சும் ஒரு பேக்ரவுண்ட் சூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வேணும்னா நம்மளாக இமேஜஸ் எடுத்து கூட பேக்ரவுண்டாக வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ரோடோ இல்லை சம்திங் சம்வாட் எது வேணால் நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஏதாச்சும் ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் மூணு கேரக்டர் வரைக்கும் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான எத்தனை கேரக்டர்ஸ் வேணால் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கேரக்டர் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த கேரக்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் அதில் இருக்க எல்லா கேரக்டர்ஸ். இதில் எதை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட் இப்போ நமக்கு சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாதனால ஃப்ரீ கேரக்டர் ஆட் பண்ணுறேன். இதெல்லாம் அப்கிரேட் பண்ணால் தான் கிடைக்கும். இப்போது ஃப்ரீ கேரக்டர் ஏதாச்சும் ஒன்று நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் நம்ம எதை வேணால் வச்சுக்கலாம் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால். பட் நமக்கு கரண்ட்டாக சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை, இல்லைனாலும் நம்ம ad one or two ads பார்த்து அதில் இருக்க one or two characters add பண்ணிக்கலாம். பட் எல்லாத்தையும் அப்படி ஆட் பண்ணிட முடியாது. லிமிட்டட் கேரக்டர்ஸ் மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்கவங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக அப்போ சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களால பண்ண முடியும். இப்போ வந்து நம்மளாவே இங்கே வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. இதில் ஒரு கேரக்டர் எப்படி மூவ் பண்ணுறது, அவங்களோட கை கால் அதெல்லாம் எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஜஸ்ட் ஈஸி தான்.
இப்போ அவங்களுக்கு வந்து அதை டெலீட் பண்ணணுமா, இல்லை அவங்களுக்கு வாய்ஸ் கொடுக்கணுமா, அவங்கள ரொட்டேட் பண்ணணுமா, அவங்களோட சைஸ் என்ன, அவங்க என்ன எக்ஸ்ப்ரெஷன், லாஃபிங்கில் இருக்கணுமா, ஆங்க்ரியாக இருக்கணுமா, கோவமாக இருக்கணுமா, நடக்கணுமா அப்படின்றத கொடுத்து டன் கொடுத்துடணும். இப்போ நான் ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அவங்களுக்கு வாய்ஸ் ஆட் பண்ணுறது தான். இப்போ நம்ம ஸ்பீக் அப்படின்னும் போது பேசிட்டு அதை திருப்பி ப்ரெஸ் பண்ணிட்டா அது வந்து டன் ஓகே ஆகிடும். அது அவங்க அவங்க வந்து அதே மாதிரி பேசுவாங்க. இப்போ நான் டெலீட் பண்ணிட்டு திருப்பி வேற ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்து வாய்ஸ் ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எக்ஸ்ப்ரெஷனை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ வேறு ஒரு வாய்ஸ் கொடுத்துட்டு நான் அதை வச்சு காட்டுறேன். ஒரு வாய்ஸ் கொடுத்துட்டேன் ஒன்று எக்ஸாம்பிளுக்கு ப்ராசஸிங்கில் இருக்குது, சேவ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ஃப்ரேமுக்கு போய்டு. இது மாதிரி நமக்கு எத்தனை ஃப்ரேம் வேணுமோ எத்தனை கேரக்டர்ஸ் வச்சு வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.